செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அரம்பையரும் கிடந்தியங்கும் படியாய் கிடந்து உன் போலவாய் காண்பேனே. உலகெங்கும் இருக்கின்ற ஜோதிட நேரம் டிவி நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்றைய பதிவில் சனிப்பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்ப்போம். நடப்பு குரோதி வருஷம் பங்குனி மாதம் 15ஆம் தேதி மார்ச் 29, 29/3/2025 சனிக்கிழமை என்று இரவு 9:44 சனிப்பெயர்ச்சி. சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு சஞ்சாரம் செல்ல இருக்கிறார். இந்த சனி பெயர்ச்சி என்பது தொழில்காரகனாக இந்த சனி பகவான் இருப்பதனால் தொழில் என்பது வணிகம் ஓரளவு நன்றாகவே இருக்கும். அதுவும் எல்லாம் 2.25 வருடமும் இந்த மாதிரியான தொழில் பிரச்சனை வராது. அவ்வப்போது தொழில்துறையில நன்மைகள் கூட கிடைக்கும். அதாவது இந்த சனி பெயர்ச்சியின் மூலமாக எப்பொழுதெல்லாம் சனி பகவானுக்கு குருடைய பார்வை இருக்கிறதோ அப்பொழுதெல்லாம் தொழில் பிரச்சனை இல்லாமல் தொழில் நன்றாக இருக்கும். இந்த சனி பெயர்ச்சி என்பது சிலருக்கு மங்கு சனி, சிலருக்கு குங்கு சனி, சிலருக்கு பொங்கு சனி, சிலருக்கு மரண சனி என்று இருக்கிறது. அது அந்தந்த ராசியை பொறுத்து மாறும். அந்தந்த ராசியை பார்க்கும்போது அதை பற்றிய விவரங்களை நாம் பார்ப்போம். அஸ்வினி, பரணி, கிருத்திகை உணவு பாத்திலே பிறந்த மேஷராசி என்பர்களே, மேஷராசியிலே பிறந்தவர்களுக்கு இப்பொழுது இதுவரை லாபஸ்தானத்திலே இருந்த சனி பகவான் இப்பொழுது விரயஸ்தானத்திற்கு வருகிறார். ஆகவே இந்த வருடம் இந்த சனி பெயர்ச்சியின் மூலமாக இந்த 2.25 வருடங்கள் விரயமாக இருக்கும். சுபவரயம் மற்றும் அசுபவரயம் இரண்டும் கலந்ததாகவே இருக்கும். எப்பொழுதெல்லாம் சனி பகவானுக்கு குருடைய பார்வை இருக்கிறதோ அப்பொழுது சுபவரயம், மற்ற நேரங்களில் அசுபவரயமாக இருக்கும். எப்படியும் விரயஸ்தானத்தில் சனி பகவான் வருகிறார். அதன் மூலமாக விரய சனியாக இந்த சனி இருக்கிறது. ஏழரை சனி இப்பொழுது தொடங்குகிறது. வருகின்ற 29/3/2025 முதல் மேஷராசியிலே பிறந்தவருக்கு ஏழரை சனி தொடங்குகிறது. முதலில் அந்த ஏழரை சனி விரய சனியாக வருகிறார். இந்த விரய சனி என்பதனால் தொழில்துறையில ஈடுபட்டவர்களுக்கு தொழில் விஸ்தரிப்பு மூலமாக விரயங்கள் ஆகும். என்றால் தொழிலாதிபதி விரயஸ்தானத்தில் இருக்கிறார், லாபாதிபதியுமான சனி பகவான் விரயஸ்தானம். ஆகவே எவ்வளவு லாபம் வந்தாலும் அதற்குரிய செலவினங்களும் உங்களுக்கு இருக்கிறது என்றுதான் பொருள். ஆக செலவுக்கு ஏற்ற லாபம் வரும், லாபத்திற்கேற்ற செலவினங்களும் ஆகும். தொழில் விஸ்தரிப்புக்காக செலவினங்கள் ஆகும். ஆக தொழில்துறையில் ஈடுபட்டவர்களுக்கு செலவினங்களை ஏற்படுத்தக்கூடிய விரயசனியாக இந்த சனி பகவான் இருக்கிறார். அதுவும் 22 வயதுக்குள் இருக்கிறவர்களுக்கு இது அது முதல்ல வருகின்ற சனி, அவர்களுக்கு மங்கு சனி என்று பொருள். ஆகவே அவர்களுக்கு வேலை கிடைப்பதில் சிறிது தாமதமாகும். அதாவது சிறு வயதில் இருப்பவர்களுக்கு ஆரோக்கியத்தில் குறைபாடுகள் ஏற்படும்.
ஒரு 12 வயது, 18 வயது, 20 வயதுக்குள் இருப்பவர்களுக்கு மாணவர்கள் எதிர்பார்த்த நல்ல பலன்கள், அதாவது மதிப்பெண்கள் கிடையாது. மிகவும் கஷ்டப்பட்டு படித்தால் ஓரளவு நல்ல மதிப்பெண்கள் பெற முடியும். 22 வயதுக்குள் இருப்பவர்களுக்கு, படித்து முடித்தவர்களுக்கு வேலை கிடைப்பதில் சிறிது கால தாமதமாகும். என்றால் இது மங்குசனி. ஆனால் 22 வயதுக்கு மேல் 52 வயதுக்குள் இருப்பவர்களுக்கு இந்த ஏழரை சனி பொங்கு சனியாக இருக்கிறது. அவர்களுக்கு வேலையிலே கிடைப்பதிலே சிறிது சிக்கல்கள் ஏற்பட்டால் நிச்சயமாக வேலைவாய்ப்பு கிடைக்கும், நல்ல வேலைவாய்ப்பு கிடைக்கும். அதுவும் ஜலராசிலே சனி பகவான் சஞ்சாரம் செய்வதனால் மேஷராசிலே பிறந்தவர்களுக்கு வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. வெளிநாட்டு வேலைகள் மிகவும் சிரமப்பட்டால் நிச்சயமாக கிடைக்கும் என்று எதிர்பார்க்கலாம். அடுத்து 52 வயதுக்கு மேல் மேற்பட்டு 82 வயதுக்குள் இருப்பவர்களுக்கு இது குங்குசனியாக இருக்கிறார். ஆகவே அவர்களுக்கு சிறிது ஆரோக்கியத்தில் குறைபாடுகள் ஏற்படும். அவர்கள் ஆரோக்கியத்தை பேணி காப்பது மிகவும் அவர்களுடைய கடமையாக இருக்கிறது. மேலும் இந்த 52 வயதுக்கு மேல் இருப்பவர்களுக்கு ஒரு முறை அவர்களுடைய ஆரோக்கியத்தை முழுவதுமாக ஆரோக்கியத்தை பரிசோதனை, உடல் பரிசோதனை செய்து கொள்வது மிக மிக முக்கியமானது. இந்த சனிப்பெயர்ச்சியின் மூலமாக உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு காரணமாக நிச்சயமாக இடமாற்றங்கள் ஏற்படும். அந்த இடமாற்றங்கள் நீங்கள் எங்கே இருக்கிறீர்களோ அதற்கு வடக்கு திசையிலே அமையும். அந்த வடக்கு திசையிலே எங்கே அதிகமான தண்ணீர் இருக்கிறதோ அந்த இடத்திலே உங்களுக்கு இடமாற்றங்கள் நிகழும் என்று இருக்கிறது. அந்த இடமாற்றங்கள் மூலமாக உங்களுக்கு சேலரி ஹைக், அதாவது வருமானம் பெருகும். வருமானம் பெருகும். ஆனால் அதற்குரிய செலவினங்களாகும். அந்த செலவினங்களை நீங்களாக சுப செலவாக மாற்றிக்கொள்ள வேண்டும். புதிய வாகனங்கள் வாங்குவது, வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவது, இடம் வாங்குவது, வீடு கட்டுவது போன்ற காரியங்களை செய்து கொள்வது மிகவும் சிறப்பானது. உத்தியோகஸ்தர்களுக்கு எப்படியும் இந்த சனி பகவான் என்பது இடமாற்றத்தை, அதுவும் அதிகமான லாபத்தை தரக்கூடிய, அதிகமான வருமானத்தை தரக்கூடிய இடமாற்றமாக அமையும். இதில் நீங்கள் இந்த 2.25 வருடத்தில் எப்பொழுது வீடு வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும் என்று பார்த்தால், வருகின்ற 18/5/2025 முதல், அதாவது 2025 மே மாதம் 18ஆம் தேதி முதல் 5/12/2025 வரை நிச்சயமாக நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த நேரத்தில் உங்களுக்கு இடமாற்றங்கள் நல்ல மாற்றங்களாக இருக்கும். வீடு மனை வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் உங்களை தேடி வரும். அடுத்து 1/6/2026 முதல் 1/11/2026 வரை அதுவும் ஒரு நல்ல நேரம். அப்பொழுது மீண்டும் வீடு அல்லது நிலம் அல்லது புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் திருமணம் கைகூடும். அந்த திருமணம் என்பது ஏழரை சனி ஆரம்பித்த உடனே திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. நிறைய பேர் ஏழரை சனியில திருமணம் செய்யலாமா செய்யக்கூடாது என்று கேட்கிறார்கள். தாராளமாக திருமணம் செய்யலாம். நிறைய பேருக்கு ஏழரை சனியில் தான் திருமணம் நடக்கும், ஏழரை சனியில் தான் குழந்தை பாக்கியம் கிடைக்கும், ஏழரை சனியில் தான் தொழில் விருத்தியாகும். ஆனால் கஷ்டப்பட்டு விருத்தியாகும்.
இந்த மேஷராசியில் பிறந்தவர்கள் திருமணம் முடிவானால் வெகு காலம் தாமதம் செய்யாமல் 2 அல்லது 3 மாதத்திற்குள் திருமணத்தை முடித்து விட வேண்டும். இல்லாவிட்டால் யாராவது தடை செய்வதற்கான முயற்சிகளை தேர்ந்தெடுப்பார்கள். அடுத்து இந்த மேஷராசியில் பிறந்த பெண்களுக்கு என்று பார்த்தால் பெண்களுக்கு இந்த வருடம் கணவன்மார்களுக்கு யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னால் கணவன்மார் ஸ்தானத்திற்கு 6ஆம் இடத்திலே சனி பகவான் வருகிறார். அது கணவன்மார்களுக்கு தாராள பணப்புழக்கம் ஏற்படும். அவர்களுக்கு நல்ல நிம்மதியான முன்னேற்றம் ஏற்படும். எதிர்பார்த்த பண வரவு காரணமாக புதிய தொழில் முயற்சிகளை அவர்கள் செய்யலாம். அதாவது மேஷராசியில் பிறந்த பெண்களுடைய கணவன்மார்கள் புதிய தொழில் முயற்சிகளை செய்யலாம். அது நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். விவசாயிகளுக்கு இந்த வருடம் ஓரளவு லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதுவும் முக்கியமாக எங்கே அதிகமான வெள்ளம் வருகிறதோ அங்கே நீங்கள் பயிரிடும் போது சிறிது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அருகில் இருக்கின்ற வேளாண் அரங்கத்திற்கு சென்று எதை பயிரிட வேண்டும் என்று கேட்டு தெரிந்து பயிரிடலாம். மேலும் முக்கியமாக பணப்பயிர்கள் என்று சொல்லக்கூடிய பழங்களை பயிரிடுவது உங்களுக்கு மிகவும் லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். வயதானவர்களுக்கு, அதாவது இந்த சனி பெயர்ச்சியின் மூலமாக வயதானவர்களுக்கு இந்த சனி பகவான் குருடைய வீட்டிலே வருகிறார். விரயஸ்தானத்தில் வருவதனால் தெய்வஸ்தலங்களுக்கு யாத்திரைகளை செய்வீர்கள், நல்ல தரிசனம் கிடைப்பீர்கள். ஆனால் வயதானவர்கள் தெய்வஸ்தலங்களுக்கு செல்லும் போது அதிகமான நீர் இருக்கின்ற இடத்துல விளையாட வேண்டாம். அதிகமான நீர் இருக்கின்ற இடத்துல நீங்கள் செல்லாமல் இருப்பது நல்லது. இந்த வருடம் மாணவர்கள் எதிர்பார்த்த நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். ஆனால் கடுமையாக உழைக்க வேண்டியிருக்கும். என்றால் ஏழரை சனியாக இருப்பதனால் கடுமையாக உழைத்தால் மட்டுமே உங்களுக்கு நல்ல மதிப்பெண்கள் கிடைக்கும். அதன் மூலமாக நல்ல கல்லூரிகளை இடம் கிடைக்க முடியும். இந்த சனி பெயர்ச்சியின் மூலமாக சிலர் இது மரண சனியாக இருக்கிறதே என்று 82 வயதிற்கு மேற்பட்டவர்கள் யோசிப்பார்கள். அவர்கள் கட்டாயமாக ஒரு முறை ஆயுள் ஹோமம் செய்து கொள்வது நல்லது. இந்த வருடத்திலே இந்த சனிப்பெயர்ச்சியின் மூலமாக மேஷராசியிலே பிறந்தவர்கள் தொழில் நிறுவனங்களை நடத்துபவர்களாக இருந்தால் வேலையாட்கள், நல்ல வேலையாட்கள் கிடைப்பார்கள். அதிகமான சம்பளம் அவர்களுக்கு கொடுக்க வேண்டியிருக்கும். நல்ல வேலையாட்கள் கிடைப்பார்கள். அதன் மூலமாக தொழில் விருத்தி என்பது உறுதியாக இருக்கிறது. இந்த சனிப்பெயர்ச்சியின் மூலமாக சனி உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தை 2ஆம் இடத்தை பார்க்கிறார். 2ஆம் இடத்தை பார்ப்பதனால் மற்றவருடன் பேசும்போது எச்சரிக்கை தேவை. விவாதங்களை முற்றிலுமாக தவிர்ப்பது நல்லது. அந்த சனி பகவான் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தை பார்க்கிறார். 6ஆம் இடத்தை பார்க்கும்போது எதிரிகளை வெல்வதற்காக, தொழில் போட்டியிலே வெல்வதற்காக நிறைய செலவுகள் செய்ய வேண்டியிருக்கும். கடன் அடைப்பதற்கான வாய்ப்புகளும் நிறையவே இருக்கிறது. மேலும் இந்த சனி பகவான் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்தை பார்க்கிறார். ஆகவே தந்தையின் ஆரோக்கியத்தில் சிறிது அக்கறை தேவை. தந்தைக்காக மருத்துவ செலவுகள் ஆவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இந்த வருடம் இருக்கிறது.
மொத்தத்தில் இந்த வருடத்திலே உங்களுக்கு மேஷராசியில் பிறந்தவர்கள் 50% நன்மைகளை பெறுவார்கள். இந்த சனிப்பெயர்ச்சியின் மூலமாக நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரமாக ஒரு முறை அவசியம் திருநள்ளாறு சென்று சனி பகவானை தரிசனம் செய்துவிட்டு வருவது மிகவும் சிறப்பானது. வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை இந்த 2 நாட்கள் அங்கே தங்குவதாக வைத்து கொண்டு வெள்ளிக்கிழமை மாலையில் ஒரு தரிசனம், அதன் பிறகு சனிக்கிழமை வழக்கம் போல் காலையில் ஒரு தரிசனமாக 2 தரிசனங்கள் செய்ய வேண்டும். தரிசனம் செய்துவிட்டு அதன் பிறகு நேராக வீட்டிற்கு வந்துவிட வேண்டும். இதன் மூலமாக சனிட தோஷங்கள் ஓரளவு விலகும். மேலும் நீங்கள் இருக்கின்ற ஊரிலேயே பிரதி சனிக்கிழமை சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம், ஆஞ்சனுக்கு நெய் தீபம் ஏற்றிவிட்டு வாருங்கள். அதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இவ்வாறாக சனி பெயர்ச்சியுடைய பலன்களை பற்றி மேஷராசியிலே பிறந்தவர்களுக்கு பார்த்தோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் இணைவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.